அமெரிக்காவில் உள்ள ஒரு மாகாணத்துல ஒரு முழு நகர மக்களே ஒரே கட்டிடத்தில் வசிக்கிறார்கள் என்றால் உங்களால நம்ப முடியுதா? உங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள், ஆசிரியர்கள் உட்பட உங்களுக்கு தெரிந்த அனைவருடனும் ஒரே கட்டிடத்தின் கீழ் வாழ்வதை கற்பனை செய்து பாருங்க. 85% குடியிருப்பாளர்கள் வசிக்கக்கூடிய விட்டியரின் பெகிச் டவர்ஸில் தான் ஒரு முழு நகரமே வாழுது. ஊரோட மூலையில உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த கட்டிடத்துல சிறிய பணியாளர்கள் முதல் உரிமையாளர்கள் வரைக்கும் அனைவரும் ஒன்றாக வாழ்கிறார்கள். இவங்க இப்படி ஒட்டுமொத்தமா ஒரே குடியிருப்புல வாழ்வதற்கு ஒரு முக்கிய காரணமும் உள்ளது. அலாஸ்கா அமெரிக்காவோட வடகோடி மாநிலம். இங்குள்ள பெரும்பாலான பகுதிகள் பனியால் மூடப்பட்டிருக்கும். இங்க விட்டர் என்ற ஒரு சிறிய நகரமும் உள்ளது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு உயரமான பனிமூடிய மலைகளுக்கு இடையில் உள்ள இந்த பகுதிக்கு வர வேண்டும் என்றால் கடல் வழியா மட்டுமே பயணம் செய்து வர முடியும். இந்த நகரத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் ஒரே கட்டிடத்தில் வாழ்கிறார்கள். இது அதிக குளிரான பகுதி என்பதால பொதுமக்களால அடிக்கடி வெளியே சென்று வர முடியாத சூழல் நிலவுது. இதன் காரணமாகவே அந்த பகுதி மக்கள் அனைவரும் ஒரே கட்டிடத்தில் வசிக்கிறார்கள். 14 மாடிகளை கொண்ட இந்த கட்டிடத்துல சுமார் 200 வீடுகள் உள்ளது. இங்க வசிக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான எல்லாமே இந்த கட்டிடத்தோட முதல் தளத்துல உள்ளது. இந்த பகுதியில துறைமுகம் உள்ளதால இங்குள்ள மக்களின் வேலை வாய்ப்புக்கும் அது உதவுது. பெகிச் டவர்ஸில் காவல் நிலையம், மளிகை கடை, சலவை கடை, தேவாலயம், தபால் நிலையம், அரசாங்க அலுவலகங்கள், மருத்துவமனைகள் உட்பட அனைத்து வசதிகளும் ஒரே இடத்துல உள்ளது. உறையும் குளிர்காலத்துல குழந்தைகள் பள்ளி செல்ல வெளியில் குளிரில் செல்வதை தடுக்க இங்குள்ள விட்டர் பள்ளி மேற்கு பகுதியில தரைத்தளத்துல ஒரு சுரங்க பாதையோட இணைக்கப்பட்டிருக்கு. இதனால குழந்தைகள் வெளியே செல்லாம இந்த சுரங்க பாதை மூலமா பள்ளிக்கு சென்று வரலாம். 2010ஆம் ஆண்டுல 220 இருந்த மக்கள் தொகை 2020ல 272 அதிகரிச்சிருக்கு. இரண்டாம் உலக போருக்கு பிறகு அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் பனிப்போர் நடந்த பொழுது இந்த பகுதியில ராணுவ துறைமுகம் கட்டப்பட்டிருக்கு. அதைத் தொடர்ந்து ராணுவ தளம் அமைக்கப்பட்டு ராணுவ வீரர்கள் குடும்பத்தோட இங்கு நேரத்தை செலவிட தொடங்கினாங்க. இங்க கடும் பனிப்பொழிவு நிலவும் பகுதி என்பதால இந்த நகரம் அவ்வப்போது பனியில மூழ்கிவிடும். இத்தகைய சூழ்நிலையை சமாளிக்க 1954 முதல் 57 வரை தொடர்ந்து இரும்பு மற்றும் காங்கிரீட் கொண்டு இங்க கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடத்துல சுமார் 700க்கும் அதிகமானோர் வசிக்கலாம். 1956ல முதல் முதலா இந்த கட்டிடம் செயல்பாட்டிற்கு வந்த பொழுது இதுக்கு ஹாட்ஜ் என பெயரிடப்பட்டது. அதுக்கப்புறமா அமெரிக்க அரசாங்கத்திடமிருந்து இந்த கட்டிடத்தை வாங்கிய பொதுமக்கள் 1972ல இதற்கு பெகிச் டவர் என பெயரிட்டாங்க. இங்க ஆண்டுக்கு சராசரியா 5000 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. அலாஸ்காவோட இந்த பகுதியில 100 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும். அவ்வப்போது 250லிருந்து 400 அங்குல பனிப்பொழிவு ஏற்படும். இப்படி மிக வேகமா வானிலை மாறுபடும். இதனால இந்த நகரத்துல வசிக்கிறவங்க ஒரே கட்டிடத்துல வசிப்பதும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைத்திருப்பதும் இவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய மோசமான வானிலை, மோசமான சாலை வசதி காரணமா இங்க இருக்கிறவங்க எங்கேயும் பயணிக்க முடியாது. அப்படி வெளியில சென்றாலும் திரும்பி வருவதும் மிகவும் கடினம். அதனால இந்த மக்கள் இந்த கட்டிடத்திலேயே வாழ விரும்புறாங்க. உங்களுக்கு இத மாதிரி கடும் குளிர்ல ஒரு நகரத்துல ஒரே ஒரு கட்டிடம் இருந்து அதுல வசிக்க பிடிக்குமா?